முந்நூறுக்கு மேல தாத்தாக்களோட வாழ்க்கையில ஒரு பொண்ணு விளையாண்டுருக்காங்க. என்னன்றத முழுசா தெரிஞ்சுக்கலாம். திருவனந்தபுரம் பாத்தீங்கன்னா, அங்க கேரளம் கொல்லம் மாவட்டத்தை சேர்ந்த முப்பத்தொன்பது வயது இளம் பெண் அஸ்வதி அப்படின்றவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆண்களை ஹனி ட்ராப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல மாட்டி விட்டுருக்காங்கங்க. முந்நூறுக்கும் மேற்பட்ட தாத்தாக்களை ஏமாத்தி வீடியோ எடுத்து வச்சுட்டு லட்சக்கணக்கா பணங்கள் வந்து ஏமாத்தி புடுங்கியிருக்காங்க. போலீஸ் அதிகாரிகள் அவங்கள வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. இதுல வந்துட்டு பெரிய பெரிய பணக்கார தாத்தாக்கள், அரசியல்வாதி தாத்தாக்கள், பிரபல தாத்தாக்கள்னு நிறைய தாத்தாக்கள் மாட்டியிருப்பாங்க. ஒருவேளை அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, சுகர் டேடி ஆக போறேன்னு நினைச்சாங்களோ என்னமோ. ஏன்னா போலீஸ் அதிகாரிகள்லாம் ரொம்ப அவங்கள தீவிரமா தேடிட்டு இருக்காங்களாம். கடந்த ரெண்டு புள்ளி ஐந்து வருட காலத்துல போலீஸ் வட்டத்துல இவங்க பெரிய செல்வாக்கு பெற்ற பெண்ணுன்னே சொல்லலாம். ஏன்னா அதிகமா தேடப்பட்டவங்க. இந்த வாரத்துல அவங்களுடைய சமீபத்திய ஏமாற்று வழக்குல போலீசார் கைது செஞ்சது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் கேரளாவுல சமூக வலைதளங்கள் அதே மாதிரி ஊடகங்கள்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அஸ்வதியை பத்தி சொல்லணும்னா, சமீபத்துல திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய போவார் பகுதியை சேர்ந்த அறுபத்தெட்டு வயது ஓய்வூதியம் பெறக்கூடிய தன்னுடைய மனைவியை இழந்து இருக்கக்கூடிய ஒரு முதியவருக்கு திருமண புரோக்கர் மூலமா அஸ்வதியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த தாத்தா வந்து இவங்களோட வாழ்க்கையை நடத்தி சந்தோஷமா வாழலாம் அப்படின்லாம் பிளான் போட்டிருப்பாராட்டிருக்கு. அஸ்வதி அந்த முதியவர் இருக்கார் இல்லையா, அவரை மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு சில கண்டிஷன் போட்டிருக்காங்க. அதாவது இவருடைய கடன்களை முழுதா தீர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓய்வூதியத்துல இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வாங்கினதுக்கு அப்புறமா பணம் கையில கிடைச்ச உடனே தொலைபேசி அழைப்புக்கு பதிலளிக்காமையே இருந்திருக்காங்க. முதியவரை சந்திக்க மறுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு வாட்டி அவர் நேருக்கு நேர் பார்த்து பயங்கரமா திட்டியிருக்காரு. இது கடன் விரைவில் திருப்பி தர்றேன் அப்படின்னு போலீஸ் விசாரணையில அவங்க உறுதி அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சொன்ன மாதிரி நிறைவேற்றல. இதுக்கப்புறமா போவார் போலீஸ் அஸ்வதியை வந்து அவங்க வீட்டுல நடத்தின சோதனையில கைது செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு எதிராக இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் கைது செய்யக்கூடிய பிரிவின் கீழ் வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. போவார் பகுதியில் இருக்கக்கூடிய அஸ்வதியை பத்தி நிறைய விசாரிக்கும் பொழுது திடுக்கிடும் உண்மைகள் அதிகமா தெரிய வந்திருக்கு. அஸ்வதியை ஒரு வாட்டி கைது செஞ்சாலும் நிறைய கேஸ் அவங்க மேல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஆரம்பிச்சு கொல்லம் பகுதியில ஒருத்தரை ஏமாத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஹனி டிராப் அப்படின்ற பேர்ல நிறைய வயதானவர்களையே குறி வச்சு ஏமாத்தி ஏமாத்தி பணம் பறிச்சுட்டு வர்றது தெரிய வந்திருக்கு. இவங்க ஒவ்வொரு நபரை சந்திக்கும் பொழுதும் போலீஸு, அதுக்கப்புறமா டாக்டர், அதுக்கப்புறமா தான் வந்து பிசினஸ் பண்றேன்னு சொல்லி போலியான ஆவணங்கள்லாம் காட்டியிருக்காங்க. நிறைய பேரை ஏமாத்திருக்காங்க. அஞ்சு லட்சத்துல இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனியா வாங்கியிருக்காங்களாம். அவ்வளோ ஏமாத்திருக்காங்க. ஆனா போலீசார் தரப்புல இவங்களுக்குன்னு ஏதோ ஒரு செல்வாக்கு, ஒரு நெட்வொர்க் இருந்தனாலதான் இவ்வளோ வருஷம் தப்பிச்சுட்டு வந்தது தெரிய வந்திருக்கு.